Hi hello welcome back மக்களே, welcome to this channel Tech Thedal. இன்றைக்கி நம்ம அசத்தலான 3 WhatsApp ட்ரிக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன ட்ரிக்ஸ் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. Let's get started. இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபீச்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது நம்ம ஸ்டோரி போடும்போது வீடியோவோ ஃபோட்டோவோ அதில் ஸ்டிக்கர் மாதிரி நம்மளோட ஃபோட்டோவை ஆட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஃபீச்சர் தான் இப்போ வாட்ஸ்அப்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் வாட்ஸ்அப்பை ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. தென் ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோவோ அல்லது வீடியோவோ ஸ்டேட்டஸ்க்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா டாப்பில் மியூசிக் பக்கத்தில் ஸ்டிக்கர் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் போனீங்கன்னா ஃபோட்டோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் எந்த ஃபோட்டோவை ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோவை அந்த ஸ்டோரியில் எங்கே ப்ளேஸ் பண்ணணுமோ அங்கே ப்ளேஸ் பண்ணிவிட்டு சென்டு கொடுத்துருங்க. அவ்வளோதான். ரெண்டாவதாக பார்க்க போகிறது ஒரு ப்ரைவசி செட்டிங்ஸ். நீங்கள் மற்றவங்க ஸ்டேட்டஸ் பார்க்கணும், ஆனால் அது அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வாட்ஸ்அப்பில் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ரைவசியை கிளிக் பண்ணுங்கள். அதில் ரீட் ரெசிப்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுவோம். இது என்னோட செகண்டரி நம்பரில் போட்டிருக்க ஸ்டேட்டஸ். இந்த ஸ்டேட்டஸை நம்ம இப்போ வியூ பண்ணிட்டோம். இப்போது என்னோட செகண்டரி நம்பரில் போயிட்டு அந்த ஒரிஜினல் ஸ்டேட்டஸில் நம்மளோட வியூ காட்டுதா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். இதான் என்னோட செகண்டரி நம்பரில் போட்ட அந்த ஒரிஜினல் ஸ்டேட்டஸ். இதில் நம்ம வியூ பண்ணதை காட்டவே இல்லை. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்க ஸ்டேட்டஸ் பார்க்கணும், ஆனால் அது அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்னாப்சாட், இன்ஸ்டாகிராமில் இருக்க மாதிரி வீடியோ கால் பேசும்போது கேமரா எஃபெக்ட்ஸ் வரும்ல, அது இப்போ வாட்ஸ்அப்லேயும் வரும். வாட்ஸ்அப் செட்டிங்ஸில் போயிட்டு ப்ரைவசி உள்ளே வந்துருங்க. தென் கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா கடைசியாக அலோ கேமரா எஃபெக்ட்ஸ்னு இருக்கும், அதை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் வீடியோ கால் பண்ணும்போது கேமரா எஃபெக்ட்ஸ்னு வரும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
This video is sponsored by BuyMote mobile app. இந்த BuyMote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த BuyMote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான் நண்பர்களே. இந்த 3 வாட்ஸ்அப் ட்ரிக்கில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ